ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலிபான்ஸுக்கும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு போரானது உருவாகக்கூடிய அந்த சூழல் இப்போ அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஒரு மூணு நாட்களாகவே இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் சின்ன சின்ன மோதல்களாக இருந்தது. தலிபன்ஸ், அதாவது தெஹ்ரிக்கு தலிபன்ஸா சொல்லக்கூடிய அந்த பாகிஸ்தான் தலிபன்ஸ்க்கு ஆப்கானிஸ்தான் பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க. இவங்க அதை நிறுத்தாம இருக்கிறது பாகிஸ்தானோட செக்யூரிட்டிக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. இதே மாதிரி நிலைமையில இவங்களுக்கு ஆதரவுகள் வந்துட்டு இருந்துச்சுன்னா பாகிஸ்தானுக்குள்ள இவங்களால பல இடங்கள்ல பிரச்சனை ஏற்படும்னு ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்குள்ள பண்றாங்க. இப்படி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் நேத்து ஒரு பதினஞ்சாயிரம் வீரர்களை பாகிஸ்தானை ஒட்டி இருக்க அந்த எல்லை பகுதிகளுக்கு ஆப்கானிஸ்தான் மொபிலைஸ் பண்ணது மட்டும் இல்லாம அடிஷ்னலா இப்ப நான்காயிரம் நபர்கள் வரைக்கும் இதே துரந்த் லைன் அந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல இன்னும் அதிகமாக குவிக்கப்பட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பாகிஸ்தான் அரசாங்கமும் அவங்களோட ஒரு குறிப்பிட்ட அளவு படைப்பிரிவுகளை இந்த எல்லையை நோக்கி அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இந்த பிரச்சனை இப்ப திடீர்னு ஆரம்பிச்சிருக்கு? ஒரு காலத்துல பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியில போறப்போ ரொம்பவே நெருங்கிய நண்பர்களா இருந்த இந்த தலிபன்ஸ்க்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இப்ப என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஏன் இது இந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவா இப்ப மாறிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் Tamil Pokkisham D B Trendings. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்காவோட இன்வால்மெண்ட் இல்ல அமெரிக்காவோட கூட்டணியா இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் நேரடியா தலிபன்ஸ்க்கு எதிரான ஒரு போர்ல இறங்குறாங்க. ஆனா இவங்க இப்படி இறங்குனதுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் இவங்க இதுக்கப்புறம் ஜெயிக்க முடியாது, இந்த இடம் வந்து நம்மளோட எனர்ஜி ட்ரைன் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, கிரேவ் யார்ட்ஸ் ஆஃப் எம்பரர்ஸ், இல்லைன்னா அரசர்களின் பெரிய பெரிய ராஜாங்கங்களின் சுடுகாடுன்னு அதை சொல்லுவாங்க. இது வரைக்கும் யார் யாரெல்லாம் ஆப்கானிஸ்தான்ல கையை வச்சாங்களோ அவங்க விழுந்ததா தான் சரித்திரம் இருக்கு, வாழ்ந்ததா பெருசா சரித்திரம் கிடையாது. இதுக்கு சோவியத் யூனியன் விதிவிலக்கு இல்லை, அமெரிக்காவோட இப்ப வெளியேறுதல் அவங்க பின்வாங்கி போனது இதுக்கு ஒரு விதிவிலக்கு இல்லை. ஸோ ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்கா வெளியேறினதுக்கு அப்புறமா இவங்க தலிபன்ஸ் ஆட்சிக்கு வராங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுல பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லலாம். அப்பெல்லாம் பாகிஸ்தான் என்ன ஒரு பெரிய மேஜர் ரோலை பிளே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அப்போதைய ஆப்கானிஸ்தான் அரசுக்கு பாகிஸ்தான் கவர்மெண்ட் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணல. இந்த தலிபன்ஸ்க்கு எதிராக நடத்தக்கூடிய ஏர் ஸ்ட்ரைக்ஸுக்கு ஒரு சில இன்டெல் இன்புட்ஸையும் சில ஆக்சஸை அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு இவங்க கொடுத்தாலும் மேஜரா எந்த ஒரு உதவியும் இவங்க பண்ணல. அமெரிக்கன் கவர்மெண்ட் அதிகமான ரெக்வஸ்ட்டை கொடுக்கறது, அதே மாதிரி நிறைய உதவிகளை இந்த இடத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை இருக்கிறது உலகறிஞ்ச விஷயம். அப்போ இந்தியாவை கவுண்டர் பண்றதுக்காக நான் இந்த ஆயுதங்களை கொடுக்குறேன், இங்க பாரு ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு இவ்வளவு ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க, உனக்கு என்ன விட்டா இல்ல சைனா விட்டா கொடுக்கறதுக்கு வேற யாரும் இல்லை, என்னோட ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸை நான் உனக்கு கொடுக்குறேன், ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷனை பண்றன்ற பேர்ல அதிகமான ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்து இந்த இடத்துல தலிபன்ஸ்க்கு எதிராக செயல்பட வைக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அதுல பெரும்பான்மையான நேரங்கள்ல பாகிஸ்தான் அமெரிக்கா சொன்னதை கேட்கல, ஏதோ கண் துடைப்புக்காக சில சம்பவங்களை பண்ற மாதிரி பண்ணிட்டு இன்டைரக்டா தலிபன்ஸுக்கு பெரிய சப்போர்ட்டை கொடுத்தாங்க. இது இன்னும் இன்னும் தெளிவா சொல்லணும், எப்படி நடந்துச்சுன்னா ஆப்கானிஸ்தானுக்குள்ள தலிபன்ஸ் வந்து நேரடியாக அமெரிக்கா கிட்ட மோதிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கான அந்த பேக்கப் சோர்ஸா இருந்தது பாகிஸ்தான் தான். இவங்க பார்டரை கிராஸ் பண்ணி என்னண்ட வருது, இவ்வளோ கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்களா அமெரிக்கா, அவங்களால இந்த சில நூறு கிலோமீட்டர்கள் முக்கியமான அந்த செக் போஸ்ட் இருக்கக்கூடிய அந்த டுரன் லைன்ஸ் அந்த பகுதிகளை தலிபன்ஸோட கண்ட்ரோல்ல இருந்து அவங்களால பிடிக்க முடியல. ஸோ பாகிஸ்தானுக்குள்ள வருது, பாகிஸ்தான்ல இருந்து அவங்கள பேக்கப் பண்ணிக்கிட்டு அவங்கள சார்ஜ் பண்ணிக்கிட்டு திரும்ப ஆப்கானிஸ்தானுக்குள்ள போறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் ஒரு பெரிய பிரச்சனை அங்கே போயிட்டு இருந்துச்சு. இப்போ தலிபன்ஸ் அந்த இடத்த ஓவர் டேக் பண்ணிட்டாங்க. அமெரிக்கா வெளியேறினதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தானே இவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கு அப்புறமா முதல்ல அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணதே அப்போதைய பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் இம்ரான் கானும் அவருடைய நாடும் தான். அவங்க அப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா? இவங்க வந்து எங்களுடைய நண்பர்கள், ரொம்ப நாளா அடக்குமுறைன்றது ஆப்கானிஸ்தான்ல ஆட்சியில இருந்தது, அடக்குமுறையையும் வறுமையையும் அடிமைத்துவத்தையும் முதலாளிகளுக்கு எதிரான ஒரு பெரிய போர்ல தலிபன்ஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னு ஆஹா ஓஹோன்னு பேசுனாங்க. அப்போ அவங்க பேசுனது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமா கிடையாது. ஏன்னா தலிபன்ஸே இவங்க தான் பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களால தலிபன்ஸ் வந்து அந்த இடத்துல இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்கிறது உலகம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அப்போ இவங்க பேசாம விட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தலிபன்ஸை இவங்க என்னதான் வளர்த்திருந்தாலும் தலிபன்ஸோட அடுத்த ஷேடோ குரூப்ஸ்ன்றது நிறைய இருக்கு. அதனால பாகிஸ்தானுக்கு பெரிய பிரச்சனை வந்துட போகுதுன்றதை அப்ப யாரும் கெஸ் பண்ணல. இன்கேஸ் ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட்டை, அதாவது தலிபன் லெட் கவர்மெண்ட்டை பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணம் இதுதான். ஏன்னா பாகிஸ்தானுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த பலூச்சிஸ்தான் பிஎல்ஏன்னு சொல்லுவாங்க, பலூச் லிபரேஷன் ஆர்மி இல்ல பலூச் விடுதலை போராளிகள் எப்படி வேணா வச்சுக்கலாம். இவங்க இந்த சவுத் வெஸ்டர்ன் சைடு இருக்குல்ல ஒட்டுமொத்த பலூச் மாகாணம், இதை பிரிச்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி பார்த்தோன்னா பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் மேல அட்டாக் பண்ணுவாங்க. அப்படியே நார்த் சைட்ல கொஞ்சம் போனோம்னா இந்த பஷ்தூன் இன ட்ரைப்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளும் இந்த வசிரிஸ்தான் இருக்கக்கூடிய மாகாணங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இதை தனி மாநிலமா பிரிக்கணும், இதை வந்து ஆப்கானிஸ்தான் கூட சேர்க்கணும்னு சொல்லிட்டு தெஹ்ரீக் தாலிபான்ஸ் பல போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. போராட்டங்கள்னு சொல்றதையும் தாண்டி இந்த இடத்துல அது அட்டாக்ஸ்ன்றதா மாறும். இது வரைக்கும் ஒரு டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா இது வந்து சவுத் ஏஷியன் டெரரிசம் போர்ட்டல்ல இருந்து எடுத்த டேட்டா. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி எட்நூறு அட்டாக்ஸ்ல இரண்டாயிரம் நபர்கள் வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் பிஎல்ஏ பலூச் லிபரேஷன் ஆர்மியாலையும் இந்த டிடிபின்னு சொல்லக்கூடிய தெஹ்ரீக் தாலிபான்ஸாலையும் பாகிஸ்தானுக்குள்ள கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல ஆயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் ராணுவம் சம்பந்தப்பட்டவர்கள். ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ராணுவ அதிகாரிகளையும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையும் இந்த தாக்குதல்கள்ல பாகிஸ்தான் இழந்திருக்காங்க. ஸோ டே பை டே இந்த ஆயிரத்தி இரநூறுக்கும் அதிகமான சம்பவம் நடக்குதுன்றது அந்த இடத்துல சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஆவரேஜாக ஒரு மாசத்துல முப்பது நாள் கேலண்டர் எடுத்து பார்த்தோன்னா அதுல இருபத்தி எட்டு நாள் இருபத்தி ஒன்பது நாட்கள் அளவுக்கு இப்போதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோன்னா தினமும் ஒரு சம்பவம் நடக்கிறதுன்ற மாதிரி பெரிய பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கும். இப்போ பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு என்ன புரியுது? தலிபன்ஸை நம்ம பேக் பண்ணோம், ஆனால் நம்ம பேக் பண்ண அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து நமக்கு சப்போர்ட் கிடைக்கல. இவங்களோட ஒட்டுமொத்த கூடாரமும் இந்த எல்லையை ஒட்டி இருக்குல்ல, இந்த மிரிஸ்க் பகுதின்னு ஒரு இடத்த சொல்லுவாங்க, அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எண்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்ல தான் இவங்களுக்கான மேஜரான கேம்ப்ஸ் இருக்கு. தலிபன்ஸோட உதவி இல்லாமல் இவங்களால எதையும் பண்ண முடியாதுன்றதை பாகிஸ்தான் இந்த இடத்துல கெஸ் பண்றாங்க. இப்படி கெஸ் பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளோ விதங்களில் சொல்லி பார்த்தோம், இல்லை எந்த விதமான கம்யூனிகேஷனும் இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியல. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானோட ஏர் ஸ்ட்ரைக்ன்றது இந்த ஆப்கானிஸ்தான்ல தலிபன்ஸ் தெஹ்ரீக் தலிபன்ஸுக்கு ஆதரவு கொடுக்கறதா சொல்லப்படுதுல அந்த பகுதிகள் மேல நடத்தப்பட்டதுல ஒரு நாற்பது நபர்கள் இறந்துட்டாங்க. இப்படி இறந்ததுக்கு அப்புறமா இப்போதான் மேஜரான எஸ்கலேஷன்ஸ் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆப்கானிஸ்தான் தலிபன்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. ஒன்று, தெஹ்ரிக்கு தலிபன்ஸுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கல, நீங்கள் அவங்கள காரணமாக வச்சு எங்களோட பொதுமக்களை அடிச்சிங்க, எங்களோட பொதுமக்களை காயப்படுத்திங்கன்னா இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்கணுன்றது எங்களுக்கும் தெரியும். பார்டரை கிராஸ் பண்ணி ஒரு இன்வேஷன்ன்ற அளவுக்கும் எங்களால் போக முடியும், அந்த அளவுக்கு எங்களை ப்ரெஷர் பண்ணிடாதீங்க, இருந்தாலும் நாங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கோன்றது தான். ரெண்டாவது கொடுத்துருக்கிறது தான் சிறப்பான சம்பவம்னே சொல்லலாம். இப்போ எப்பயுமே வந்து இந்த அமெரிக்கா பாகிஸ்தான் கிட்ட, அதாவது தலிபன்ஸுக்கு எதிரான போராட்டம் நடந்துட்டு இருக்கப்போ பாகிஸ்தான் கிட்ட நிறைய டைம் ரெக்வஸ்ட் வச்சிருப்பாங்க. அப்போலாம் பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இது வந்து எங்களோட இன்டர்னல் பிரச்சனை, நீங்கள் வந்து ஆப்கானிஸ்தானில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, எங்களோட நாட்டுக்குள்ள எங்களோட எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்த ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷன்ஸை நாங்கள் பண்ணிக்கிறோம், எங்களோட இன்டர்னல் இஷ்யூஸில் நீங்கள் தலையிட வேண்டாம், யாருக்கும் நாங்கள் ஆதரவு கொடுக்கலன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. எக்ஸாக்டாக அதே ஸ்டேட்மெண்ட் இப்போ ஆப்கானிஸ்தான் தலிபன்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கு. நீங்கள் வந்து தெஹ்ரிகி தலிபன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட பகுதிகளோட அதை முடிச்சுக்கோங்க, எங்களோட நாட்டுக்குள்ள, அதாவது இந்த துரந்த் லைனோட தான் இப்போ வரைக்கும் அதை வந்து ஆப்கானிஸ்தான் ஒத்துக்கல. ஆனால் பாகிஸ்தானோட கிளைம் படி அதுதான் இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பார்டராக சொல்லப்படுது. இப்போ எங்களோட பகுதிகளுக்குள்ள வந்து நீங்கள் அடிக்கிறது எங்களோட இறையாண்மையை கெடுக்குது. இப்போ தலிபன்ஸோட ஒரு மெயினான குறிக்கோள் என்னன்னா, அவங்க ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து ஒரு அமைப்பு இல்லை ஒரு இயக்கன்றதை தாண்டி ஒரு கவர்மெண்ட்டா உலக நாடுகளோட கவனத்தை ஈர்க்கணும், உலக நாடுகளோட அங்கீகாரத்தை வாங்கணுன்றதுல ரொம்பவே தீவிரமா இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் இப்போ நீங்கள் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா எங்களோட பவர் என்னன்றதை நீங்க பார்ப்பீங்கன்னு ஓப்பனான ஒரு த்ரெட்டை இன்னைக்கு தலிபனோட ஸ்போக்ஸ் பர்சன் கொடுத்திருக்காரு. ஸோ பதினஞ்சாயிரம் நபர்களை இந்த எல்லையில நிறுத்தி வச்சிருக்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இப்போ நான் பேசிட்டு இருக்கப்ப முன்னாடி நீங்க ஒரு ரெண்டு மூணு இமேஜஸ் பார்ப்பீங்க. இதை வந்து நான் எதுவும் சொல்லாம விட்டா உங்களுக்கு என்னன்னு தோணும், ஏதோ ஒரு ஃபயர் குடோன்ல ஏற்பட்ட ஃபயர் ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கு, இல்லை ஏதாச்சும் ஒரு கிராக்கர்ஸ் வந்து தாறுமாறா வெடிக்கிறதுல நைட் விஷன்ல எடுத்த மாதிரி இருக்குல்ல. இது ஆக்சுவலாக பட்டாசு வெடிக்கிறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபயர் ஃபேக்டரியில் ஏற்பட்ட பிரச்சனையோ கிடையாது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டரில் நேற்று நைட்டு நடந்த சம்பவம் தான் இது. ஆல்மோஸ்ட் நூற்றி நாற்பது இடங்கள்ல இந்த கிராஸ் ஃபயர்ன்றது நடந்திருக்கு. இந்த பக்கம் வந்து மோட்டார் ஷெல்ஸை வச்சு அடிக்கிறது, அந்த பக்கம் வந்து மோட்டார் ஷெல்ஸை வச்சு அடிக்கிறதுன்னு இவங்களுக்குள்ள சின்ன சின்ன ராக்கெட் லான்ச்சஸ்ன்றது இந்த இடத்துல இப்போ நடந்துட்டு இருக்கு. இது ரீஜனல் பிரச்சனையா மாறுமா? ஏன்னா ஈரானுக்கு இதுல பிரச்சனை இருக்கு. ஆப்கானிஸ்தான்ன்றது வந்து ஒரு லேண்ட் லாக்டு கண்ட்ரி, சுற்றி வந்து அவங்களுக்கு கடலுக்கான ஆக்சஸ் கிடையாது. இந்த பக்கம் பார்த்தோன்னா பாகிஸ்தான், அந்த பக்கம் பார்த்தோன்னா ஈரான்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் மேஜரான பவர்ஸ்க்கு மத்தியில இவங்க மாட்டியிருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்ல பிரச்சனை ஏற்படுறது ஏற்கனவே அதிகமாக மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்ல பாதிக்கப்பட்டிருக்க ஈரானை இன்டைரக்டாக பாதிக்கப்பட்டிருக்கிறத இன்னும் அதிகமாக பாதிப்படைய வைக்கணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பாகிஸ்தானை எதிர்த்து தலிபனால பெருசாக செயல்பட முடியும், இல்லை பாகிஸ்தானுக்கு எதிராக தலிபன்ஸால ஒரு மேஜர் புஷ்ஷை கொடுக்க முடியும். ஆனால் அவங்களால அது ரொம்ப நாளைக்கு ஹோல்ட் பண்ண முடியாது. ஏன்னா ராணுவம் ரீதியாக பார்த்தோன்னா தலிபன்ஸை விட பாகிஸ்தான் கொஞ்சம் அப்பர் ஹேண்டில் இருக்காங்க. ஏன்னா அவங்க கிட்ட ஏ டு Z எல்லாமே இருக்குது, ஃபைட்டர் ஜெட்லேருந்து ரெக்கானசன்ஸ் ட்ரோன்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் தலிபன்ஸ் கிட்ட அப்படி கிடையாது. அமெரிக்கா விட்டு சென்ற ஆயுதங்களும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த மீடியம் ரேஞ்ச் வெப்பன்ஸ், சின்ன சின்ன ராக்கெட் லான்ச்சர்ஸ், ஆர்பிஜி, இந்த மாதிரி சில சில எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கு. ஸோ தலிபன்ஸால இப்போ பாகிஸ்தானுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா அது பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த பாதிப்புகளை விட இந்த இடத்துல தலிபன்ஸ்க்கு அதிகமான பிரச்சனையை ஏற்படுத்தும். சரி, ஒருவேளை இது போரா மாறிடுமான்னு கேட்டோன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இந்த டென்ஷன்ஸ் அதிகமாகிறது இந்த ரெண்டு தரப்போட உறவை மொத்தமாக முடிச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த இடத்துல ஒன்னே ஒன்று மட்டும்தான், அமெரிக்காவோட ஒரு முக்கியமான நபர் இந்த தலிபான் கவர்மெண்ட்டும் இல்லை பாகிஸ்தானோட கவர்மெண்ட்டும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது, இல்லை தலிபன்ஸுக்கு பாகிஸ்தானோட கவர்மெண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது ஒரே வார்த்தையில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு பாம்பை உங்களோட பேக் யார்டில் வளர்க்குறீங்கன்னா அது உங்களோட எதிரியை மட்டும்தான் தீண்டணுன்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை, அது என்னைக்கு வேணால் உங்களையும் திரும்பி தீண்டும்னு சொல்லுவாங்க. பொதுவாக உலகத்தில் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம், தீவிரவாதம் சம்மந்தப்பட்ட அசம்பாவிதம் நடக்குதுன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே கை காட்டுறது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில அமைப்புகளை. ஒட்டுமொத்த பாகிஸ்தானே அவங்க குறை சொல்லனாலும் இந்த மாதிரி சில ஆர்கனைசேஷன்ஸ், அல்கொய்தாவாக இருக்கட்டும், ஐஎஸ்ஐஎஸ், ஐஎஸ்கேபி இந்த மாதிரி போன்ற அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு ஒட்டுமொத்தமாக அவங்கள நோக்கி கை காட்டுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பாகிஸ்தானையே நீ எனக்கு எதிரான தீவிரவாதிகளை அனுப்பிட்டு இருக்க, நீ எனக்கு எதிராக தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறன்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் பக்கம் கையை காமிச்சிக்க வச்சிருக்கு இந்த ஒரு சம்பவம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்களா இருக்கே.